ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சாமந்தி பூ கால் கட்டு கட்டுறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம சாமந்தி பூ எடுத்துக்கலாம் உறவுகளே.
சாமந்தி பூ இந்த காம்பெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம் உறவுகளே. உடச்சாலே சும்மா கை வச்சு உடச்சாலே வந்துடுது. காம்பை கட் பண்ணி எடுத்தாச்சு. இங்கே ஒரு முடிச்சு விட்டுதா ரெட்டையாக இவ்வளோ கேப் விட்டு ஒரு முடிச்சு போட்டுக்கிட்டோம் உறவுகளே. அப்புறமா இங்கே ஒரு லாங் கேப் விட்டு இது ஒரு நீல நூலும் இது ஒரு குட்டி நூலும் வச்சுக்கலாம். கையில் கட்டுறத விட காலில் கட்டுறது ரொம்ப ஈஸி தான் வரும். இந்த சந்தில் பாருங்க வச்சு அப்படியே கட்டிட்டே வரலாம். இந்த சந்து இருக்கா, இதில் அப்படி வச்சுட்டு ஒரு ஒயிட் கலர் பூ. திருப்பியும் எல்லோ கலர்.
ஃபைனலாக கட்டி முடிச்சாச்சு உறவுகளே. பாருங்கள், பூ இப்படி தான் இருக்குது. 3 மஞ்சள் சாமந்தி, 2 வெள்ளை சாமந்தி வச்சு கட்டியாச்சு. இது நம்ம இன்னும் கிராண்டாக அழகாக ஆக்கணும்னு நினச்சா ஸ்டோன் கூட ஒட்டிக்கலாம். மிச்சிக்கிற நூலை வந்து நமக்கு பல்லே ஆயுதன்ற மாதிரி பல்லில் கட் பண்ணி எடுத்தாச்சு. ரெண்டு பக்கமும் நம்ம கட்டுற அளவுக்கு நூல் விட்டுருக்குது உறவுகளே. இப்படி தான் இருக்குது ஃபைனலாக பாருங்கள். நம்ம பூ வந்து தலையில் வச்சாச்சு. அழகாக இருக்குது உறவுகளே. நேரில் பார்க்கறத விட வீடியோவில் சூப்பராக இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் உறவுகளே.